கிரக மாலிகா யோகம். பிறந்த லக்னம் முதற்கொண்டு 7 ராசிகள் வரையில் இடைவிடாது கிரகங்கள் இருந்தால் இந்த கிரகமாலிகா யோகம் ஏற்படும். இதன் பலனாக செல்வம் பெருகும், சுகம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், புண்ணிய காரியங்களை செய்வார்கள், நல்ல அறிவு பெற்றிருப்பார்கள், உயர் கல்வி பெற்றிருப்பார்கள், எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பார்கள். இதுபோன்ற பலன்களை ஜாதகர்கள் பெறுவார்கள். மேலும் இவர்கள் சைவ மதத்தில் மிகுந்த பற்று உள்ளவராக இக்கிரக அமைப்பை பெற்ற அல்லது இந்த யோகத்தை பெற்ற ஜாதகர்கள் எல்லாவித நன்மைகளையும் அடைந்து இன்புற்று வாழ்வார்கள். இதுவே கிரகமாலிகா யோகத்தின் பலனாகும்.